சந்தோஷ் மாமா ஏஞ்சிட்டீங்களா? உங்களுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டியே?
எனக்காகவா? வெயிட் பண்ணிட்டு இருந்தா எழுப்பி விட்டுருக்க வேண்டியதானே. நைட்டு கொஞ்சம் லேட்டாக தானே தூங்கினேன், அப்படியே அசதியாக தூங்கிட்டேன். விடிய காலம் ஒரு கனவு வேற, நல்ல கனவாக வந்துச்சா. சரி அதை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே தூங்கிட்டேனா. ஆமாம், நீ இப்போ வந்துட்டு காஃபி எடுத்துகிட்டு வரலையா? சும்மா வெறுங்கையோடு வந்திருக்க. எனக்கு எந்திரிச்சோன்னா தலைவலிக்கும் தெரியாதா? ஸோ
நீ எந்திரிச்சிட்டீங்களா? தெரியல, எந்திரிச்சிருந்தா கொண்டு வரலாம். ஓயாமல் சூடு பண்ணி சூடு பண்ணி தர முடியுமா? சிலிண்டர் விலை என்ன பத்து ரூபா இருபது ரூபாய்க்கே விற்கிது. சிலிண்டர் எங்கே போகிறது? ஓயாமல் சூடு பண்ணுறது. ஓயாமல் சூடு பண்ணால் நல்லா இருக்குமா? நீ எந்திரிச்சிட்டா சூடு பண்ணி குடிக்கலாம். தான் எந்திரிச்சோன்னா காப்பி ரெடியாக வந்து நிற்கணுமா? ஒரு பெரிய மகாராசா எந்திரிச்சோன்னா காப்பி ரெடியாக நிற்கணும்.
ரொம்ப பேசாதடி. காலையில என்னையெல்லாம் தேட மாட்டியே, அடுப்படியிலே தானே கிடப்ப. இங்கே என்ன தேடுறிய, என்ன என்ன விஷயம், எதுவும் காரியம் ஆகணுமா சொல்லு.
என்ன மறந்துட்டீங்களா? நாளைக்கு லீவு போட்டீங்களா என்ன? அதை ஞாபகப்படுத்த வந்தேன். இன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டு வந்துருங்க. அப்புறம் நான் சாயங்காலம் வந்து நான் சொல்லாமல் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னால் நல்லா இருக்காது. அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் எக்ஸாம் எழுத போகணும்னு சொன்னால மறந்துட்டீங்களா? என்னதே ஞாபகம் இருக்குன்னு தெரியல. இந்த வயசுலேயே மறதி வந்துருச்சு.
ஓ, நாளைக்கு தானே அது? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? அச்சோ, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நினச்சி நான் நாளைக்கு ஒரு மீட்டிங் கண்டிப்பாக போயே ஆகணுமே. என்னால் லீவ் போட முடியாதும்மா, நீ போயிட்டு வந்துடுறேன். அதே உன் பின்னாடியே சுற்றுமே என் தங்கச்சி ஒன்று கிரிஜா, ரெண்டு பேரும் தானே போனீங்க. கிரிஜா வந்தால் உங்கள் அப்பா கூடவே வருவார்ல, அப்புறம் என்ன உனக்கு?
அவன் வந்தால் எதுக்கு நான் உங்களை பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்க போகிறேன்? அவளுக்கும் எனக்கு வேறு வேறு ரெண்டு. அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறாருக்கும் இல்லை, அவளுக்கு கொஞ்சம் பக்கம் விடிய காலம் எழுந்துச்சு போனால் கூட போவோம். எனக்கு தான் தூரத்தில் போட்டாங்க. நைட்டே கிளம்புனா தான் மறுநாள் போய் எக்ஸாம் எழுத முடியும். நான் ஒரு ஆள் எப்படி போகிறது? போனாலும் இங்கே ரூம் எடுத்து தனியாக தங்கணும், ஒரு மாதிரியா இருக்காதா? கூட யாராச்சும் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அவன் இருந்தால் நான் யாரையும் கெஞ்சவே மாட்டேன். ப்ளீஸ் வாங்க.
இல்லைம்மா முடியாதும்மா, நாளைக்கு கண்டிப்பாக நான் போயே ஆகணும். அப்போ தான் மெட்டீரியல்லாம் வரும் நமக்கு கம்பெனிக்கு. என்ன பண்ணலாம்? அத்தையை கூட்டி போறியா?
யார் எங்கள் அம்மாவா? அது பஸ்ஸில் வந்தாலே வாந்தி வாந்தியாக இருக்கும். அவரோட போகிறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். பக்கத்தில் உட்காந்தோம்னா அப்படி பஸ்ஸே நாரி போயிடும். பஸ்ஸில் உள்ள பூரா என்னையும் திட்டுவாங்க.
சரி அப்போ சரி, அம்மாவை கூட்டிகிட்டு போனேன். அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா வரும்.
இப்போ தான் அத்தை கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. அது உங்களுக்கு பொறுக்கலையா? இப்போ கூப்பிட்டு அதுக்கு வேறு ஏதாச்சும் சொல்லாமல் இப்போ தான் அத்தை கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. மறுபடியும் வம்பு இழுத்து விட்றாதீங்க நீங்கள் வேறு.
அம்மா முன்ன மாதிரி இல்லடி, இப்போ மாறிட்டு தானே, அதெல்லாம் வரும், நான் சொல்கிறேன் இரு.
மீனா இங்கே வந்து என்ன பண்ணுற? இங்கே அடுப்பில் குழம்பு வச்சுட்டு வந்தியா, சிம்லையாச்சும் வச்சுட்டு வந்தியா? இங்கே குழம்பு வத்தி போய் மண்டி மாதிரி வந்துருச்சு. இங்கே வந்து பேசிக்கிட்டே இருக்க. அண்ணன் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அடி பிடிச்சிங்க. யதார்த்தமா நான் உள்ளே போனனால பார்த்தேன். இல்லைன்னா என்ன பண்ணுறது? எவ்வளோ நேரம் ஆச்சு நீ வந்து? என்ன அவனை எழுப்பிட்டு வந்தியா? என்ன பண்ணுற? குழம்பு போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாச்சும் வந்தியா? என்னடா இது?
ஆமாத்த, சுத்தமாக மறந்தே போயிட்டு. நல்ல வேளை அடுப்பு அமர்த்திட்டீங்களா? குழம்பு பூரா மண்டியாக போச்சு. சரி பிசைஞ்சுக்கிட்டு சாப்பிடலாம். ரசம் மாதிரி குழம்பு கேட்குறவங்க இன்னைக்கு இதே, இல்லைன்னா தயிரை வச்சு சாப்பிட சொல்லுங்க.
எனக்கு தான் ஏன் சொல்கிறேன்? உன் புருஷனே எப்படி சாப்பிடுவேன்? நீனே நேராக சொல்லிக்க.
என் பொழப்புலதே மண்ணள்ளி போடுவிய ரெண்டு பேரும். அப்புறம் அம்மா அவள் நாளைக்கு எக்ஸாம் எழுத போகணுமா, நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துறியா? நைட்டே கிளம்பிடுங்க ரெண்டு பேரும்.
என்னடா இப்படி சொல்கிற? எப்போ நீ தாண்டா போவ? நான் போகலடா. நான் எங்கேடா போகிறது? கால் வலி, இந்த பஸ்ஸில் உட்காந்து போக முடியாது. எங்கேடா போகணும்?
அத்தை தேனி தேனி போட்டிருக்காங்க அத்தை. நைட்டு போய் தங்கிட்டு காலைல கிளம்பி போனால் நல்லாயிருக்கும். காலையில் விடிய காலம் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்ப முடியாது. கிளம்பி போனாலும் அங்கே லேட் ஆயிரும். அதனால அம்மா வரமாட்டாங்க. அம்மா சந்தோஷ் மாமாவுக்கும் வேலை இருக்கும். அம்மாவுக்கு ஒத்துக்காது வாந்தி. அதோட போகிறதுக்கு சும்மாவே இருக்கலாம். நீங்கள் வரீங்களா? போயிட்டு வந்துடலாம். ஒரு நாள் தான். நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சோன்னா மதியம் கிளம்பி சாயங்காலம் வந்துடலாம்.
என்ன அது இப்படி திடுதிப்புன்னு சொல்றியே? நான் ஒன்றுமே எதுவுமே எடுக்கலையேடா. என்னடா அது நீ சாயங்காலம் கிளம்பணும் வேறு சொல்கிறேன். பஸ்ஸே எனக்கு ஒத்துக்காதேடா. பஸ்ஸில் போனாவே அலுப்பாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு வந்து படுத்துருவேன்.
ஒரு வாரத்துக்கு படுத்தா என்னம்மா, வந்து படுத்துக்க. நீ வீட்டில் என்னென்ன போகிற, சும்மா தானே இருக்க, போயிட்டு வா. அங்கே போய் நான் ரூம் எடுத்து தூங்க தான் போகிறேன். அவள் எக்ஸாம் போகணுன்னே நீனும் நல்லா தூங்கு. அப்புறம் மதியம் கிளம்பி வாங்க முடிஞ்சேன்.
அது இல்லைடா, என்ன ஒன்றும் பேக் பண்ணல, துணியெல்லாம் மடிச்சு வைக்கலையேடா.
அம்மா நைட்டு போயிட்டு நாளைக்கு மத்தியானமே கிளம்பிடுவியே, உனக்கு எதுக்கு துணி? ஒரு செட்டு வேணால் எடுத்துகிட்டு போ, நாளைக்கு குளிச்சுட்டு போட்டு வர்றதுக்கு. ரெண்டு பேரும் என்ன எக்ஸாம் எழுத தானே போறிய, இல்லை கோயில் குளத்துக்கு எங்கேயும் போறீங்களா? ஊர் ஊரா டூரிஸ்ட் மாதிரி.
இல்லைடா, உனக்கு அப்பாக்கெலாம் சாப்பாடு வேணுமேடா, கடையிலேவா சாப்பிடுவியே?
ஆத்தாடியே நாங்கள் கடையிலே சாப்பிட்டதே இல்லை, எங்களை விட்டுட்டு நீ போனதே இல்லை. உன் பாசமலைக்கு ஒரு அளவே இல்லை. போ, அத்தை வேணா நாங்கள் வர சொல்லிக்கிறோம். அத்தை நல்லா சாப்பா, ஒரு நாளைக்கு நாங்கள் நல்ல சாப்பாடுன்னு சாப்பிட்டு போகிறோமே.
இவ்வளோ நாள் இங்கே சோறாதுன்றீங்க, நல்ல சாப்பாடு ரொம்ப தாண்டா பண்ணுவியே. சரி சரி போகிறேன், அத்தையை ஃபோன் பண்ணி வர சொல்லிடு. போய் கூட்டி வரணும் கூட கூட்டி வந்துரு, சாயங்காலம் அவ கவக்குன்னு வராம. சரியா?
சரிங்க அத்தை, நல்ல வேலை யாராவது கூட்டி போகிறேன்னு நினச்சேன். சரிங்க அத்தை, நீங்கள் போய் படுக்கிறதுனா படுங்க. சாயங்காலம் சாப்பிட்டுட்டு ஏழு மணியை போல் கிளம்புவோம்.
சரி சரி போங்க. அடுப்பில் அமர்த்தி வச்சிருக்கேன், வேறு என்ன பண்ண போகிற? பாத்திரம் தான் கிடக்கு, அதை மட்டும் கழுவி போட்டு துணி கிடந்தா துவச்சி போட்டுட்டு நீ சத்தப்பாட்டு நைட்டு கிளம்புவோம்.
என்னம்மா அம்மா வரமாட்டாங்கன்னு சொன்னா எப்படி வந்துட்டாங்க பத்தியா? அம்மா முன்ன மாதிரி இல்லை, மாறிட்டாங்க சொன்னா நம்புறியா?
மல்லாதான் பேசுகிறாங்க, இருந்தாலும் வரமாட்டாலும் ஒரு டவுட் இருந்துச்சு. நல்ல வேலை வந்துட்டாங்க. அப்பாடா, இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. நான் போய் சத்த படிக்கிறேன். ஒரு மாதிரி தலைவலியாக வேறு இருக்குது. ஒரு டீ போட்டு தெரியல.
சரி சரி போ, போட்டு தானே. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நீ பாஸ் ஆகி வேலை கிடச்சுன்னா முத சம்பளத்தை எனக்கு தான் தர, முழுசா தர, சரியா?
அது அப்போதைக்கு பார்க்கலாம்.
கொழுப்பு தாண்டி உனக்கானா.
மாமா சரி மாமா, நாங்கள் கிளம்பிட்டோம். அம்மா என்ன காணோம், லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பஸ்ஸு போயிடுச்சுன்னா அப்புறம் பஸ்ஸு டென்ஷன்லேயே பாதி டென்ஷன் ஆயிரும். நாங்கள் இப்போவே கிளம்புறோம். அம்மா வந்தோடனே சாப்பாடு ஏதாவது செஞ்சு தருவாங்க. தோசை மாவு கூட இருக்குது, சட்னி வச்சு அம்மா ஏதாவது செஞ்சு தருவாங்க. நல்லா குழம்பு எதுவும் அம்மா கொண்டு வரலாம் தெரியல. காலைல கேட்டதுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொண்டு வரணும்னு சொன்னால் கொண்டு வருவா. இன்றைக்கி சாப்பிட்டு பத்திரமா இருங்க.
வீட்டை நல்லா பார்த்துக்குங்க. ஒரு வாரத்துக்குள்ள வீட்டை திறந்து போட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்க. போ மாதிரி கதை பேச போகிறோம்னா காலையில் எங்கேயும் போகாதீங்க. நான் வார வரைக்கும் வீட்டை நல்லா பார்த்துக்குங்க. களவாணியை தெரியுதாங்க, வீட்டில் என்ன இருக்குன்னு நோட்டை விட்டுக்கு நீங்கள் வாரத்துக்கு எங்கிட்டு போகாதீங்க, சரியா? நாங்கள் போயிட்டு நாளைக்கு சாயங்காலமே வந்துடுவோம்.
சரி சரி, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க பஸ் ஏறிட்டு, சரியா? நான் வேணா வருவா பஸ் ஏற்றிடவா?
இல்லை இல்லை வேணாம், அந்த பக்கத்தில் ஆட்டோ அந்த அண்ணன் கேட்டிருக்கேன், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு விட்டுன்னு சொல்லியிருக்கேன். நானே கூட போகிறல, அப்புறம் எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இருங்க.
அண்ணே என்னண்ணே, நான் வர்றதுக்குள்ள போயிட்டானே. கோழி அடிச்சு கொண்டு வந்தேனே, ரெண்டு வாய் சாப்பிட்டு போவான்னு பார்த்து இப்படி போயிட்டாலே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த கோழியை வந்து அடைஞ்சு தொலைகிறா. ஊரில் பண்ணை வச்சிருக்க கூட சீக்கிரம் அடைச்சிருவா போல. கோழி கிடப்பெல்லாம் கூட அடைக்கிறது பெரு இதாக இருக்குது. கோழி வந்தே தொலைல, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
இப்போதாம்மா போனாங்க, லேட் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பஸ்ஸை விட்டுட்டா ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி போயிட்டா. சரி வீடு கறி கஞ்சி தானே, நம்ம சாப்பிட்டுக்குவோம். அவங்களுக்கு இன்னொரு நாள் அடிச்சாந்து கொடு வீடு.
ஆமாம் அதுவும் சரி. இதை சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் போனால் வயிற்றுக்கு இதுக்கு ஆகாது. போயிட்டு வரட்டும். நல்லா எக்ஸாம் எழுதி இன்னொரு கோழியை கூட அடிச்சு கொடுப்போம். கோழி நம்ம வீட்டில் தானே இருக்க, காசு கொடுத்தா வாங்குறோம்.
எங்கம்மா சந்தோஷம் காணோம், உன்னை கூட்டி வந்து விட்டுட்டு எங்கே போனேன் அவன்?
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டாப்லனே தண்ணீரே வாங்கி கொடுத்துட்டு காசு பத்தாட்டுனா கொடுத்துட்டு பார்த்துட்டு வரேன் சொன்னாங்க. இந்த நேரம் விட்டுட்டு தான் போனாங்க வீட்டு வாசலில். நான் அதையும் சரி வந்தேன்.
சரி நான் போய் சாப்பாடு வைக்கிறேன். சாப்பாடு வைக்க இல்லை உங்களுக்கு தோசை ஊற்றி தருவா.
கோழி அடிச்சு கொண்டு வந்துட்டு தோசை ஊற்ற கேட்குற. சாப்பாடு வைமா, சாப்பாட்டுக்கு தான் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும். அதுவும் நீ ரசம் வேற நல்லா வைப்ப, எனக்கு வாசம் இப்போவே தூக்கலாக இருக்கு. போ.
சரிண்ணே நீங்கள் இருங்க, நான் போய் சாப்பாடு மட்டும் தானே வைக்கிறேன். விஜயாக்கா, விஜயாக்கா, இல்லடி புதுசாக அந்த பக்கம் வந்திருக்க. நீனா எங்கள் வீட்டுக்குலாம் வர மாட்டியா? அந்த கமலா வீட்டுக்கு தானே போவேன். புதுசாக வந்திருக்கே என்னடி? கமலாக்கா வீட்டுக்கு தான் போகலான்னு பார்த்தேன். குழம்பு ஒன்றுமே இல்லை. சரி போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அக்கா தான் ஊருக்கு போயிடுச்சாமே. அவங்க நாத்தனார் தான் இருக்காங்க. அந்த அக்காட்ட தான் கேட்பேன் பார்த்தேன். அவங்க ஒன்றும் எதுவுமே செய்யலையா, நைட்டு கோழி அடிச்சு கொண்டு வந்தாலும் அது காலி ஆயிடுச்சு போல், காலைக்கு ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் சரி நீ தருவேன்னு வந்தேன். ஏண்டி அவங்க நாத்தனாலாம் கண்டாலே ஆகாதுன்னு சொல்லும், இப்போ நல்லா ஒன்று மணி நேரம் தெரியுறாங்க போல. மருமகள்கிட்ட நல்லா பேசுகிறாளாமே. அட ஆமாக்கா, நான் இப்படி மாறும் நினைக்கவே இல்லைக்கா. என்னென்னு சிட்டு சிட்டுன்னு விழுகும். இப்போ அவங்க மருமகளை தான் பரிச்சை எழுத தேனி வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கான் பார்த்தியா? உன்னால் நம்ப முடியுதா? அதுவும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத மருமகளை கவர்மெண்ட் வேலை வாங்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறது போல. முன்னாடி எப்படி இருந்துச்சு, எப்படி வல்லு வல்லுன்னு சிடு சிடுன்னு விழுகும். வந்தனா வந்தனா கிடக்கும். இப்போ பார்த்தா மீனாவை விட மாட்டேங்குதே. ஆனாலும் மீனாவும் நல்ல பொண்ணுக்கா, செல்லக்கூடாதுக்கா. எவ்வளோ அமைதியாக இருப்பா. வேற பிள்ளைகளா இருந்தால் நேரம் தண்ணி கொடுத்துன்னு போயிருக்குங்க. ஆமாடி, நமக்குன்னே வந்து வாட்சிருக்கு இல்லை, ஒன்று வாயை திறக்க விடுது. வாயை திறந்தா நான் தனியாக போயிறேன் தனியாக போயிரு. இந்த மீனா பாரு அமைதியாக எந்த காரியத்தை சாத்திக்கிட்டாலும் கமலாவும் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லடி. இவ்வளோ மாறிட்டா. ஆமாக்கா, நானே நினச்சி பார்க்கலக்கா, இப்படி மாறும்னு நினைக்கவே இல்லை. காலையில தான் போய் கேட்டால் சொல்கிறாங்க, சொல்லாம கொள்ளாமல் போயிடுச்சு. மருமக கூப்பிட்டோன்னே போயிடுச்சு பார்த்தியா. நம்ம எங்கேயாச்சும் கூப்பிட்டா வருமா? வேலை இருக்குது ஆகாது, பஸ்ஸில் உட்காந்தா கால் வலிக்கு. நீ இப்போ மட்டும் போயிடுச்சு தவிக்கிட்டு. ஆமாம், கடைசி காலத்தில் சோறு தண்ணி வாங்கி குடிக்கணும்ல, மக வீட்டை போய் வாங்கி குடிக்க முடியுமா? எப்படி இருந்தாலும் இப்போ தான் ஊற்றணும். அதுக்கு தெரிஞ்சு வச்சு போல. எப்படி இப்படியே இருந்துட்டா நம்ம ஒன்றும் சாப்பிட முடியாது, இவங்கிட்ட வாங்கி நம்மளை விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு தெரிஞ்சே மாறிடுச்சு போலடி. நமக்கு தான் இப்படி மாற தெரியல. சரி கொஞ்சோண்டு குழம்பு இருந்தால் கொடுவேக்கா, அந்த அக்கா இருந்தால் வாங்கியிருப்பேன். ஒன்றும் செய்யலையா, கொஞ்சம் லேட்டாக வேணா வான்னு சொன்னாவே. எனக்கு இப்போவே வயிறு கிள்ளுது பசியில். கொஞ்சோண்டு இருந்தால் தாவே. அடி இவ ஒருத்தி, நானே ரெண்டு வாரமாக சந்தைக்கும் போல ஒன்றும் போல. இன்னைக்கு தாண்டி சந்தைக்கு போனேன். நெஞ்சன ஒன்றும் இல்லடி, சோறு மட்டும் தாண்டி ஆக்கி வச்சிருக்கேன். இந்த தக்காளி துவையாதே இருக்குது, அதை வேணா தரவா, போய் சாப்பிட்றியா? சரி சரிதா, வேற என்ன பண்ணுறது? இது என்ன குழம்பு இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்லும். முதல்ல கறி குழம்பு வாசம் வந்துச்சு, அது தெரிஞ்சது இந்த வீட்டுக்கு வந்து இல்லைன்னு வேறு வீட்டுக்காச்சும் போயிருப்பேன். தக்காளி துவையை வாங்கிட்டு போய் நம்ம சாப்பிடணுமா? நம்ம தலையெழுத்து கமலாக்காரன் தான் தந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம், நமக்கு பசி இருக்குது, அப்புறமா போவோம். அவங்க வீட்டில் இன்றைக்கி ஏதாச்சும் மீன் ஏதாச்சும் அக்கா செய்வாங்க, நல்லா செய்வாங்க, போய் வாங்கிட்டு வருவோம்.